Welcome back to our channel Manakkar Aasiriyar. தமிழ்நாட்டில் அரசு பள்ளிகளில் ஆசிரியர்களுக்கு TET தேர்வில் தேர்ச்சி கட்டாயம் அப்படிங்கிற மாதிரி நேற்றைய தினம் உச்சநீதிமன்றம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவிப்பை கொடுத்துருந்தாங்க. ஸோ இது தொடர்பாக இன்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் ஒரு முக்கியமான அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது தொடர்பாக நேற்றைய தினம் ஊடகத்தலங்களில் நிறைய செய்தி குறிப்புகள் வெளி வெளியானது. ஸோ இதுக்கு அமைச்சரோட ரிப்ளை என்னன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நேற்றைய தினம் வந்து பார்த்தோன்னா ஆசிரியர்கள் பணியில் தொடர தகுதி தேர்வு கட்டாயம், உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. பள்ளிகளில் ஆசிரியர் பணியில் தொடர்வதற்கு பதவி உயர்வு பெறுவதற்கு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெறுவது கட்டாயம் என உச்சநீதிமன்றம் திங்கட்கிழமை தீர்ப்பளித்தது. ஆசிரியர் பணிக்கு தகுதி தேர்வு அவசியமா என தமிழ்நாடு, மகாராஷ்டிரம் உட்பட பல்வேறு மாநிலங்கள் தாக்கல் செய்த மனுக்களை விசாரித்த உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை வந்து பார்த்திங்கன்னா வழங்கியிருக்காங்க. இது தொடர்பாக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஸோ இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஓய்வு பெறுவதற்கு ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் உள்ள ஆசிரியர்களுக்கு இந்த தீர்ப்பு பொருந்தும். அவர்கள் பணியில் நீட்டிக்க ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற விரும்பாதவர்கள் அல்லது தகுதி பெற முடியாதவர்கள் ஆசிரியர் பணியினை ராஜினாமா செய்யலாம் அல்லது இறுதி சலுகையுடன் கட்டாய ஓய்வு பெறலாம். ஓய்வு பெறும் வயதை அடைய ஐந்து ஆண்டுகளுக்கு மட்டுமே ஆசிரியர்கள் தகுதி தேர்வு இல்லாமல் பணியில் தொடரலாம். தகுதி தேர்வு எழுத விரும்பாத ஆசிரியர்கள் பணியிலிருந்து விலகலாம் அல்லது பணி பலன்களுடன் கட்டாய ஓய்வதற்கு விண்ணப்பிக்கலாம். சிறுபான்மையினர் கல்வி நிறுவனத்தில் இது பொருந்துமா என கூடுதல் நீதிபதிகள் கொண்ட அமர்வு அதை வந்து விசாரிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. சிறுபான்மையர் நடத்தும் கல்வி நிறுவனங்களுக்கு மாநில அரசு அதாவது ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயமாக்க முடியுமா? அவ்வாறு கட்டாயமாக்கினால் அது அவர்களின் உரிமையினை எவ்வாறு பாதிக்கும் என்பது குறித்து கூடுதல் நீதிபதி அமர்வு விசாரணை மேற்கொள்ளும் என்று தீர்ப்பளித்து நீதிபதிகள் வந்து சொல்லியிருக்காங்க. மெயினாக பள்ளிகளில் ஒன்றிலிருந்து எட்டாம் வகுப்பு ஆசிரியர்கள் நியமனம் தொடர்பாக ஆசிரியர் கல்விக்கான தேசிய கவுன்சில் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு குறைந்தபட்ச தகுதியினை விதித்தது. அப்போது ஆசிரியர் தகுதி தேர்வை ஆசிரியர் கல்விக்கான தேசிய கவுன்சிலால் வந்து பார்த்தீங்கன்னா அறிமுகப்படுத்தியது. ஆசிரியர் பணியில் தொடர்வதற்கு பதவி உயர்வு பெறுவதற்கு ஆசிரியர் தகுதி தேர்வு தேர்ச்சி பெறுவது கட்டாயம் என தீர்ப்பளித்தது மூலம் தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகளில் தகுதி அதாவது தமிழ்நாட்டில் உள்ள பள்ளிகளில் தகுதி வாய்ந்த கல்வியாளர்களை உறுதி செய்வதன் முக்கியத்துவத்தை உச்சநீதிமன்றம் வலியுறுத்தியுள்ளது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு அமைச்சர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்து பார்க்கலாம். அரசு ஆசிரியர்களை கைவிடாது, அதாவது அரசு ஆசிரியர்களை கைவிடாது, எக்காரணத்தை கொண்டும் தமிழக அரசு ஆசிரியர்களை கைவிடாது, யாரும் கவலைப்பட வேண்டாம். உச்சநீதிமன்ற தீர்ப்பு முழுமையாக வந்தவுடன் அது குறித்து சட்ட வல்லுநர்களுடன் ஆலோசிக்கப்படும். பணியில் உள்ள ஆசிரியர்கள் TET தேர்வில் தேர்ச்சி பெற வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளித்தது குறித்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பேட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய குழப்பங்கள் இருக்குது. ஒரு பக்கம் உச்சநீதிமன்றம் கட்டாயம் சொல்கிறாங்க, இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அமைச்சர் இந்த மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே இருக்கிறவங்க டெட்டு வந்து எழுதணுமா இல்லை அதுக்கு வந்து ப்ரிப்பேர் ஆகணுமான்னு சொல்லி எந்த ஒரு உறுதியான அப்டேட்டும் இது வரைக்கும் கிடைக்கல. ஸோ எப்படி பார்த்தாலும் இப்போ ஆசிரியர் பணிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா கவர்மெண்ட் ஜாப்புக்குமே இப்போ வந்து கட்டாய தேர்வு வந்து வைக்க போகிறதா அந்த மாதிரி எதாவது அனௌன்ஸ்மெண்ட் பண்ண போகிறாங்களா? ஏன்னா டீச்சருக்கு இத்தனை தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இதில் ஏற்கனவே கவர்மெண்ட் போஸ்டிங்கில் இருக்காங்க டீச்சர்ஸு, அவங்களும் மறுபடியும் டெட் எழுதுனா மட்டும்தான் ஆசிரியராக தொடர முடியும். அப்படி டெட் எழுத முடியலன்னா வேலையை விட்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் ரொம்ப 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 எப்படி தான் இப்படி யோசித்து வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. ஏற்கனவே ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இன்னும் அரசு பள்ளிகளில் பணி நியமனம் வழங்கப்படவில்லை. இதிலேயே பார்த்தீங்கன்னா நிறைய முரண்பாடுகள் இருக்குது. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் தரப்பில் கவர்மெண்ட் போஸ்டிங்கில் இருக்கக்கூடிய டீச்சருமே டெட் தேர்வில் வந்து பாஸ் ஆகிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எந்த விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நியாயம்னு தெரியல. ஸோ ஆசிரியராகிய நீங்கள் உங்களுடைய கமெண்ட்டை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.